அண்ணாமலையின் காரை மறித்து கண்ணீர் விட்ட பாஜகவினர், கைகளை பிடித்து முத்தமிட்ட உருக்கமான காட்சி. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவில் annamalai தலைவரானதும் லட்சக்கணக்கானோர் பாஜகவில் தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார்கள். அதோடு annamalai பங்கேற்கும் நிகழ்ச்சிகளுக்கு பாஜகவினர் பெரிய அளவில் படையெடுத்தார்கள். அதிமுக, திமுக போன்ற கட்சிகளே ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு 500, 1000 கொடுத்து மக்களை அழைத்து வந்து கூட்டம் சேர்க்கும் நிலையில் annamalaiயில் ஒரு மேடையில் தோன்றி பேசுகிறார் என்றாலே மக்கள் தாமாகவே அவரது பேச்சை கேட்க படையெடுத்தார்கள். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தார் annamalai. அவரது வருகை காரணமாக தமிழக பாஜக வேகமாக வளரத் தொடங்கியது. 3% வாக்கு வங்கியாக இருந்த அக்கட்சி கடந்த மக்களவைத் தேர்தலில் 18.5% வாக்கு வங்கி பெற்றது. அதோடு என் மண் என் மக்கள் பாத யாத்திரைக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க பாஜக கொடி பறக்க தொடங்கியது. அந்த அளவுக்கு இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்சியை வேகமாக வளர்த்தார் annamalai. அதிலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் பாமக உள்ளிட்ட சில சிறிய கட்சிகளை இணைந்து போட்டியிட்ட நிலையில் 10 தொகுதிகளுக்கு மேல் அதிமுகவையே பின்தள்ளினார் annamalai. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் பாஜகவை வளர்த்து வந்தார். இந்த நிலையில் நேற்று பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டு annamalai தேசிய பொதுக்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இதனால் அண்ணாமலைக்காகவே பாஜகவில் இணைந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் கண்ணீர் விட்டார்கள். annamalai பாஜகவின் தலைவராக இருந்தால் மட்டுமே கட்சியால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றினால் மீண்டும் பாஜக நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சியாக மாறிவிடும் என்று தங்களது கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். அதோடு நேற்று புதிய தலைவர் பதவியேற்பு விழா நடைபெற்ற பிறகு annamalai வீடு திரும்பும் போது அவரது காரை ஏராளமான பாஜக தொண்டர்கள் வழிமறித்தார்கள். அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதை தங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று கண்ணீர் விட்டார்கள். அதோடு காருக்குள் இருந்த அண்ணாமலையின் கையை பிடித்து முத்தம் கொடுத்தவர்கள் அவரது கன்னத்தை கிள்ளியும் முத்தம் கொடுத்தார்கள். இதன் காரணமாக அந்த பாஜக தொண்டர்களை கடந்து அண்ணாமலையின் கார் நகர முடியவில்லை. அந்த அளவுக்கு ஏராளமானோர் அங்கு உணர்ச்சி பெருக்கோடு குவிந்து விட்டார்கள். அதோடு அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக அண்ணாமலையின் பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றுவதா என்று பலரும் தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்து வருகிறார்கள். என்றாலும் annamalai இது கட்சி மேலிடத்தின் முடிவு, அதனால் அவர்கள் என்ன பொறுப்பு கொடுத்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து பாஜகவுக்கு உழைப்பதற்கும் நான் தயாராக இருக்கிறேன் என்று தனது நிலைப்பாட்டை அவர்களிடம் வெளிப்படுத்தியதோடு அவர்களையும் சமாதானப்படுத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார் annamalai. அந்த அளவுக்கு அவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியதை பாஜக தொண்டர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்னும் சிலரோ அண்ணாமலைக்காக தான் நாங்கள் பாஜகவில் இணைந்தோம், அவரே தலைவராக இல்லாத போது நாங்கள் எதற்காக இந்த கட்சியில் இருக்க வேண்டும், அதனால் பாஜகவிலிருந்து நாங்கள் வெளியேறப் போகிறோம் என்று தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. 3 அமைச்சர்களின் பதவியை பறிக்கப் போகும் mk.stalin, எதிர்ப்பு வலுப்பதால் பரபரப்பு. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு கூட இல்லாத நிலையில் தற்போது திமுகவின் சில அமைச்சர்கள் சட்டத்தின் பிடியிலும் சர்ச்சைகளிலும் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் k.n.nehru 3 போலி நிறுவனங்கள் நடத்தும் விவகாரத்தில் தற்போது அமலாக்கத்துறையிடம் வசமாக சிக்கியிருக்கிறார். அதோடு டாஸ்மாக் நிறுவனத்திடம் பணம் பெற்றுதான் அவர் இந்த நிறுவனங்களை நடத்துகிறார் என்கிற தகவல் வெளியாகிவிட்டதால் அத்தனை எளிதில் அவரை அமலாக்கத்துறை விட்டுவிட மாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாகவே k.n.nehruவின் நிறுவனங்களை நடத்தும் அவரது தம்பி ரவிச்சந்திரன் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்ததால் நேருவை அமைச்சர் பதவியிலிருந்தே தூக்கிவிட வேண்டும் என்றும் mk.stalin திட்டமிட்டு வருவதாக கூறுகிறார்கள். இன்னொரு பக்கம் அமைச்சர் senthil balaji விவகாரமும் தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. ஏற்கனவே டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சுற்றி வளைத்துவிட்ட நிலையில் திமுக தரப்பு நீதிமன்றத்தை நாடினார்கள். ஆனால் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் டாஸ்மாக் துறையில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம் என்று கூறிவிட்டதால் அடுத்த கட்டமாக கடந்த 4 ஆண்டுகளாக இந்த துறையில் நடந்த ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலத்துக்கு கொண்டு வரப்போகிறது அமலாக்கத்துறை. இந்த நேரத்தில் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் நீதிமன்றத்தில் சரணடைந்து விட்டதால் டாஸ்மாக் ஊழல் விவகாரம் திமுக குடும்பத்தை ஒரு ஆட்டு ஆட்டாமல் போகாது என்பது தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் செந்தில் பாலாஜியோடு முடித்துக் கொள்ள வேண்டும் என்பதால் அவரை மீண்டும் சிறையில் தள்ளுவதற்கும் திமுக தயாராகிவிட்டதாக கூறப்படுகிறது. அதையடுத்து இன்னொரு அமைச்சரான ponmudi யும் பெண்களையும் சைவ வைணவ சமயங்களையும் ஆபாசமாக பேசி பெரும் சர்ச்சையை உருவாக்கியிருக்கிறார். அவர் பேசிய வீடியோ வெளியாகி சோசியல் மீடியாவில் கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த எதிர்ப்பு காரணமாக அவரை திமுக கட்சியின் பொறுப்பிலிருந்து தூக்கியிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் அமைப்பு சட்டப்படி எந்த ஒரு மதத்தையும் இழிவுபடுத்த மாட்டேன் என்று பதவி பிரமாணம் செய்த இவர் அதை மீறிவிட்டதால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. இந்த நேரத்தில் ponmudi யை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அதிமுக போராட்டம் அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக நாலா பக்கத்திலிருந்து மு.க.ஸ்டாலினுக்கு பிரஷர் அதிகரித்து விட்டது. இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவியும் ponmudi யின் இந்த பேச்சை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் அமைச்சர் பதவியில் நீடிக்க வேண்டுமா என்றும் அவர் கேள்வி விடுத்திருக்கிறார். இதன் காரணமாகவே நேற்று TR Balu, Duraimurugan ஆகிய இருவரையும் அழைத்து ponmudi யை அமைச்சர் பதவியை விட்டே தூக்கிவிடலாமா என்று mk.stalin ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த வகையில் திமுகவின் அமைச்சர்களான senthil balaji, k.n.nehru போன்ற அமைச்சர்கள் சட்டத்தின் பிடியில் சிக்கிக் கொள்வார்கள் என்கிற நிலையில் ponmudi யோ மு.க.ஸ்டாலினால் அமைச்சர் பதவியிலிருந்தே தூக்கி எறியப்பட்டு விடுவார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த ponmudi ஏற்கனவே பலமுறை இதுபோன்று சர்ச்சையாக பேசியிருக்கிறார். இலவச பேருந்தில் செல்லும் பெண்களை ஓசி ஓசி என்கிற வார்த்தையை சொல்லி அசிங்கப்படுத்தினார்.
அதே போன்று குடிநீர் வரவில்லை என்று கேட்ட பெண்ணை பார்த்து நீ என்ன திமுகவுக்கா ஓட்டு போட்ட என்று கேள்வி எழுப்பினார். அதையடுத்து இன்னொரு நிகழ்ச்சியில் சாதி குறித்து பேசி சர்ச்சையில் சிக்கினார். அதோடு சொத்து வழக்கிலும் சிக்கினார். இப்படி பொதுவெளியில் தான் ஒரு அமைச்சர் என்பதை மறந்துவிட்டு மகா மட்டமாக பேசுவதையே இவர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அதன் உச்சம்தான் தற்போது தனது குரூர புத்தியை வெளிப்படுத்தும் வகையில் சைவ வைணவ சமயங்களை வைத்து ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசி எக்கச்சக்கமாக சிக்கியிருக்கிறார் ponmudi. அடுத்த செய்தி, என்னை நீக்குவதற்கு அதிகாரம் இல்லை, டாக்டர் ராமதாசுக்கு அதிர்ச்சி கொடுத்த அன்புமணி. சமீப காலமாக டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவிக் கொண்டு வருகிறது. கூட்டணி விவகாரத்தில் அவர்களுக்கிடையே இந்த மோதல் ஏற்பட்டு வருவதாக கூறப்படும் நிலையில் கடந்த 10ஆம் தேதி மீடியாக்களை சந்தித்த dr.ramadoss, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் என்கிற முறையில் நானே இனிமேல் கட்சியின் தலைவராகவும் செயல்படுவேன், anbumani ramadoss செயல் தலைவராக செயல்படுவார் என்று அறிவித்தார். ஆனால் இதற்கு அன்புமணி உடன்படவில்லை. கட்சியின் பொதுக்குழுவை கூட்டிதான் என்னை தலைவராக தேர்வு செய்தீர்கள், அதனால் இனி நீக்குவதாக இருந்தாலும் பொதுக்குழுவை கூட்டிதான் முடிவெடுக்க வேண்டும் என்று எதிர்ப்பு குரல் கொடுத்து வருகிறார். அதோடு கட்சியின் நிர்வாகிகளை ஆலோசிக்காமல் திடீரென்று மீடியாக்களை அழைத்து இப்படி ஒரு முடிவை அறிவிப்பது கட்சியின் விதிகளுக்கு எதிரானதாகும். அதனால் என்னை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்குவதாக அறிவித்ததை நான் ஏற்க மாட்டேன் என்று டாக்டர் ராமதாசுக்கு அவர் எதிர்ப்பு குரல் கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மற்ற தலைவர்கள் டாக்டர் ராமதாஸை சந்தித்து சமாதானம் பேசும் முயற்சியில் ஈடுபட்ட போதும் அது எதுவுமே பலன் கொடுக்கவில்லை. அதேபோல் பொதுக்குழுவை கூட்டி முடிவு எடுத்தால் அன்புமணி ராமதாசுக்கே கட்சியில் ஆதரவு அதிகமாக இருப்பதால் மீண்டும் அவரையே தலைவராக தேர்வு செய்து விடுவார்கள் என்பதால் பொதுக்குழுவை கூட்ட மாட்டேன் என்று dr.ramadoss பிடிவாதமாக இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடர்ந்து சலசலப்பு நிலவிக் கொண்டிருக்கிறது.
நண்பர்களே, பாஜகவின் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள annamalaiக்கு தற்போது தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று அது குறித்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு annamalai வீடு திரும்பிய போது அவரது காரை வழிமறித்த பாஜக தொண்டர்கள் அவரது கைகளை பிடித்தபடி முத்தமிட்டு கண்ணீர் விட்ட உருக்கமான சம்பவம். திமுகவின் அமைச்சர்களின் ஊழல்களை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்து விட்டதை அடுத்து அவர்களை பதவியிலிருந்து நீக்குவதற்கு mk.stalin தயாராகி இருப்பது மற்றும் தனது தந்தையான dr.ramadoss தன்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியதை அடுத்து பொதுக்குழுவுக்கு மட்டுமே என்னை நீக்குவதற்கு அதிகாரம் உள்ளது என்று anbumani ramadoss போர்க்கொடி பிடித்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.